Thiruchitrambalam. குள்ள குள்ள பிள்ளையார் குண்டு வயிற்று பிள்ளையார், குள்ள குள்ள பிள்ளையார் குண்டு வயிற்று பிள்ளையார், வெள்ளி கொம்பு பிள்ளையார் வேழ முகத்து பிள்ளையார், வெள்ளி கொம்பு பிள்ளையார் வேழ முகத்து பிள்ளையார், மாலை போட்ட பிள்ளையார் மனதில் வாழும் பிள்ளையார், வேலனுக்கு முந்தியே வெற்றி கொண்ட பிள்ளையார், வேலனுக்கு முந்தியே வெற்றி கொண்ட பிள்ளையார், ஆற்றங்கரை மேடையில் அமர்ந்திருக்கும் பிள்ளையார், ஆற்றங்கரை மேடையில் அமர்ந்திருக்கும் பிள்ளையார், போற்றி பாடும் ஊரிலே பொதுவில் வாழும் பிள்ளையார், போற்றி பாடும் ஊரிலே பொதுவில் வாழும் பிள்ளையார், பூமுடிக்கும் பிள்ளையார் புத்தி நல்கும் பிள்ளையார், பூமுடிக்கும் பிள்ளையார் புத்தி நல்கும் பிள்ளையார், நாம் முடிக்கும் வேலையை நாடி காக்கும் பிள்ளையார், நாம் முடிக்கும் வேலையை நாடி காக்கும் பிள்ளையார், நாம் முடிக்கும் வேலையை நாடி காக்கும் பிள்ளையார், மாலை போட்ட பிள்ளையார் மனதில் வாழும் பிள்ளையார், மாலை போட்ட பிள்ளையார் மனதில் வாழும் பிள்ளையார். Thiruchitrambalam.